ஒரு தலைவன் வரான் அப்படின்னா தலைவன் பத்தாயிரம் பேர் தான் கூட்டு வரணும்லாம் கிடையாது. பத்தாயிரம் பேர் சொல்லுவோம், பத்து லட்சம் பேர் வருவான். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வரும்பொழுது லட்டி சார்ஜ் பண்ணீங்க, நீங்க லட்டி சார்ஜ் பண்ணீங்க. அதே தான் இன்னைக்கு விஜய்க்கு நடக்குது. தமிழக மக்கள்கிட்ட எங்க காட்டுறீங்க? இன்னைக்கு சிஎம் போறா ரெண்டாயிரம் பேர் போலீஸ் வரீங்கல்ல, ரெண்டாயிரம் பேர் சும்மா வெட்டியா வந்து நிக்கிறீங்களா? நீங்க ஏன் அந்த இடத்துல போய் பாதுகாப்பு கொடுக்கல? ஒருத்தன் வளர்றான்னா, மக்களுக்காக வளர்றான்னா நீங்க என்ன பண்ணணும்? பொலிட்டிக்கலா ஜெயிக்க பார்க்கணும்னு ஒரு ஆறு மாசம் டைம் இருக்குல்ல, நிறைய நலத்திட்டம் பண்ணுங்க, மக்களை கவர் பண்ணுங்க, அப்படி ஓட்டு வாங்குங்க. ஒருத்தனை அழிச்சு நான் மேல வருவேன் கேவலமான politics அன்னைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு இன்னைக்கு வரையும் பண்ணிட்டு இருக்கீங்க. மந்திரிகள் அழுது நடிக்கிறீங்க. என்னங்க தமிழக மக்கள் அவ்வளவு கேவலமாயிருச்சாங்க. சோ நீங்க வந்து கண்ட்ரோல் இல்லைன்னு சொல்லி நீங்க விஜய் சார் மேல நீங்க சொல்றதுக்கு உங்களுக்கு எந்த ரைட்ஸும் கிடையாது. கரூரில் நடந்த ஒரு மிகப்பெரிய வருத்தமான நிகழ்வு தமிழக மக்கள் மட்டுமில்லாமல் உலக தமிழ் மக்கள் மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்த வழக்கறிஞர் சமுதாயத்துக்கும் ஒரு வருத்தமான மனக்குமுறல்களை தரக்கூடிய ஒரு விஷயமாக நடந்தது. அதுல ஒரு சில விஷயங்களை வழக்கறிஞர் சார்பாக நாங்கள் சொல்லணும்னு விருப்பப்பட்டோம். அதான் இந்த பத்திரிகை சந்திப்பு. மக்கள் கிட்ட ஒண்ணே ஒண்ணு கேட்கிறேன், மக்களே ரொம்ப வருத்தமா இருக்கு. நீங்க வந்து சேஃப்டி இல்லாம இந்த மாதிரி ஒரு ஒரு கூட்ட நெரிசல்ல மாட்டிக்கிட்டு இந்த மாதிரி நீங்க வந்து உங்க குடும்பத்துக்கு ஒரு மிகப்பெரிய இழப்பா இருக்கிறது என்னால தாங்க முடியல. காவல் தர வேண்டியது, அந்த பாதுகாப்பு தர வேண்டியது கவர்மெண்டுடைய கடமை. அந்த கடமையை நீங்க தவறிட்டீங்க. அந்த கடமையை நீங்க தவறிட்டீங்க. உளவுத்துறை டோட்டல் ஃபெயிலியர். எங்க எஸ்பி, எங்க டிஐஜி, எஸ்பி டிஐஜி யாரா இருந்தீங்களாங்க? இன்னைக்கு அண்ணா திமுக திமுக விட விஜய் பார்ட்டிக்கு அதிகமா கூட்டம் வருதுன்னு தெரியல. அப்ப கவர்மெண்ட் ஏன் இந்த ஸ்டண்ட்? யார் உள்ள வந்தது? ஆயிரம் பேர் எக்ஸ்ட்ரா வந்து தள்ளு முள்ளு பண்ணி ஏ செருப்பை நீங்க ரவுண்ட் பண்ணி விஷுவல் பண்றீங்களா, செருப்பு வந்து விழுதுன்ட்டு. அப்ப அவனை அடிச்சவனை, செருப்பு அடிச்சவனை உங்களால ஏன் விஷுவல் பண்ண முடியல? ஏன் அவனை தூக்கல? இது வரைக்கும் இன்வெஸ்டிகேஷன் வளையத்துக்குள்ள வரலாமே சொல்லுங்க. சொல்ல முடியாது. ஏன்னா அது நம்ம தானே செஞ்சோம், அப்புறம் எப்படி சொல்ல முடியும்? மக்கள்கிட்ட எங்க காட்டுறீங்க? தமிழக மக்கள்கிட்ட எங்க காட்டுறீங்க? வழக்கறிஞர் எங்களுக்கு எங்களோட ஆதகமே நீங்க மக்கள்கிட்ட காட்டுறதா?